சௌபாக்கியவதி ஜெயச்சந்திரா அவர்களின் அன்பு மகன் சஞ்சித் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். இறைவன் திருவருளால் சஞ்சித் அவர்கள் சகல செல்வங்களும் கிடைக்கப்பெற்று சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்றும், அவர்கள் கற்று வரும் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்றும், மேலும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சகல செல்வங்களும் கிடைக்கப்பெற்றும் அவரவர்கள் செய்து வரும் பணியிலும் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உயர்வும் காண வேண்டும் என்றும் நாம் அனைவரும் இறைவனை பிரார்த்திப்போம். பிரார்த்தனை. எல்லாம் வல்லும் எல்லாம் படைத்தோம் உண்பது உமதே, கொடுப்பது உமதே, ஆகிய உணவும் ஆவது உமதே, இன்றும் என்றும் எல்லாம் சமர்ப்பணம். மேலும் இன்று மதியம் நமக்கு வயிறார உணவளித்த ஜெயச்சந்திரா மற்றும் அவர்கள் குடும்பத்தாருக்கு நமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். நன்றியினை தெரிவிப்போர் பச்சையம்மாள் அறக்கட்டளை அன்பகம் முதியோர் இல்லத்தில் வாழும் முதியவர்கள். வாழ்க வளமுடன் ஜெயச்சந்திரா, சஞ்சித் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள். மிக்க நன்றி.